நம்ம அன்பு மகேஷை கொண்டு போய் வீட்டில் சேர்க்குறாரு. இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மித்ராவுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க. இல்லைம்மா, இது என்னமோ சாதாரணமாக நடந்த மாதிரி தெரியல, இதுக்கு பின்னாடி எல்லாமே அந்த அரவிந்த் தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம மித்ராவுக்கு அரவிந்த் மேலே சந்தேகம் வந்துருச்சு. நான் சொல்லும் போது கூட அவன் நார்மலாக தானே இதை எடுத்துக்கிட்டான், அவன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான் அப்படின்னு நம்ம மித்ராவுடைய அம்மா சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை, அவன் அப்படி எடுத்துகிட்டு இருந்தாலையும் அவன் வந்து அதை நடிக்கிறான், அவன் ஏமாத்துறான் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக அரவிந்த் மட்டும்தான் இருக்கான். ஏன்னா காரோட கீ வந்து அரவிந்த் கிட்டே இருந்து தான் வந்து நம்ம மகேஷ் வந்து வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் ஆஃபீஸ் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியிருக்காங்க. ஏசி ஆன் பண்ணி கிளம்பும்போது தான் வந்து அவருக்கு வந்து டிஃப்ரெண்ட்டே தெரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இதுக்கிடையில தான் வந்து இது நடந்திருக்கு அப்படின்றத மித்ரா கணிச்சு கண்டுபிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆனந்தி எவ்வளோ சுகத்தோடையும் சந்தோஷத்தோடையும் ஏற்றுக்கக்கூடிய தாலியை என்னை சுமையாக ஏற்றுக்க வச்சுட்டான், என்னை இந்த தாலியை வெறுக்க வச்சுட்டான், அவன் யாருன்னு நான் கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லி வார்டன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வார்டன் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும், அதுவும் அந்த ரகுவணி வெளியில் கொண்டு வரணும்னா ரகுவுடைய ஒய்ஃப் மூலிமா நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கணும் போலீஸ் ஸ்டேஷனில், அவனை காணோம் அப்படின்னு சொல்லி ஆட்கொணர்வு மனு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவனை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எவ்வளவு அவங்க கண்டுபிடிக்கணும்னு நினச்சாலையும் கொஞ்சம் தப்புனா கூட நீயும் அன்பும் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை அதில் அதிகமாகவே இருக்குது. அதனால் எவ்வளவு ஜாக்கிரதையாக இதை பண்ணணுமோ, எவ்வளோ சீக்கிரமாக இதை ஹேண்டில் பண்ணி முடிக்க முடியுமோ அதை தான் நம்ம பார்க்கணும். இது நம்ம பக்கம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரிஸ்க் தான். ஆனால் ரிஸ்க் எடுத்தால் தான் அவனை வெளியே கொண்டு வர முடியும்னா அதை நம்ம எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆனந்தியை ரகுவுடைய ஒய்ஃபை பார்க்க வைக்க போகிறாங்க.